நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் ரேமா டிவி. இது சத்தியத்திற்கு சாட்சி.
ஆண்டவரும் அருமை இரட்சகருமான இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் என்னுடைய அன்பான வாழ்த்துக்கள். இருந்த வண்ணமாக தலை தாழ்த்தி கண்களை மூடி நாம் ஜெபித்து ஆண்டவருடைய வேத வசன வார்த்தைகளுக்குள் கடந்து செல்லலாம். எல்லாருடைய கண்களும் ஆண்டவரை மாத்திரம் நோக்கி பார்க்கும்படியாய் உள்ளத்தை ஒருமுகப்படுத்துவோமா? வெறுமையான பாத்திரம் நான் வெறுத்து தள்ளாமலே நிரம்பி வழியும் பாத்திரமாய் விளங்க செய்யுமே. வேதத்தில் காணும் பாத்திரமெல்லாம் இயேசுவை போற்றிடுதே. என்னையும் அவ்வித பாத்திரமாய் வனைந்து கொள்ளுமே. ஸ்தோத்தரிக்கிறோம் ஆண்டவரே, நன்றியோடு உம்மை துதிக்கிறோம், நன்றியோடு உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம் அப்பா. தகப்பனே, உமக்கு கோடானு கோடி ஸ்தோத்திரம் ஆண்டவரே. இந்த நாளிலும் ஆண்டவரே உம்முடைய வார்த்தைகளை தியானிக்க போகிற எங்கள் ஒவ்வொருவரையும் நீர் ஆசீர்வதிக்கும்படியாய் ஜெபிக்கிறோம். தொடர்ந்து வழி நடத்தும் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் அருமை பிதாவே, ஆமேன், ஆமேன். பிரியமானவர்களே, இந்த நாளிலே நம்முடைய தியானத்திற்காக நாம் எடுத்துக்கொள்ளுகிற வேத வசனம் 2 கொரிந்தியருடைய புஸ்தகம் 3ஆம் அதிகாரம் 17வது வசனம். கர்த்தரே ஆவியானவர், கர்த்தருடைய ஆவி எங்கே உண்டோ அங்கே விடுதலையும் உண்டு. ஆமென். கண்பானவர்களே, இந்த நாளிலே ஆண்டவருடைய ஆவியானவர் நம் ஒவ்வொருவரையும் விடுதலை செய்யும்படியாய் அவர் வாஞ்சிக்கிறவர், விடுதலையை நமக்கு தருகிறவர். அவர் உங்களையும் என்னையும் அளவு கடந்து நேசிக்கிறபடியினால் நீங்களும் நானும் சிக்கியிருக்கிற எல்லா காரியங்களிலும் அவர் நம்மை விடுதலை செய்ய விரும்புகிறார். இன்றைக்கு ஒரு அற்புதத்தின் நாள். ஆண்டவருடைய வார்த்தையை நம்ம தியானித்து முடிக்கும் பொழுது தேவனுடைய அற்புத கரம் அல்லது அவருடைய அற்புத வல்லமை நம் நடுவிலே கடந்து வந்து நம் ஒவ்வொருவரையும் அவர் தொட்டு நம்மை ஆசீர்வதித்து விடுதலை செய்ய போகிறார். முதலாவது இந்த வசனம் சொல்லுகிறது, கர்த்தருடைய ஆவி எங்கேயோ அங்கே விடுதலையும் உண்டு.
ஏற்ற ஒரு விடுதலை, ஏற்ற ஒரு ஆசீர்வாதம், ஏற்ற ஒரு ஆரோக்கியம் நாம் பெற்றுக்கொள்ள வேண்டுமானால் கர்த்தருடைய ஆவியானவர் எங்கே உண்டோ அங்கே விடுதலை உண்டு. கர்த்தருடைய ஆவியானவர் எங்கே இருக்கிறார்? அதை முதலாவது நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து இந்த பூமியிலே நம்மை போல ஒரு மனிதனாய் வாழ்ந்த பொழுது இயேசு கிறிஸ்துவை தேவன் பரிசுத்த ஆவியானவராலே வல்லமையினாலே அவரை நிரப்பி இருந்தார். வாசிப்போம். அப்போஸ்தலர் நடவடிக்கைகளின் புஸ்தகம் 10ஆம் அதிகாரம் 38வது வசனம். நாம் அடிக்கடி வாசித்து தியானிக்கிற ஒரு வசனம். 38வது வசனத்தை நான் வாசிக்கிறேன். நசரேயனாகிய இயேசுவை தேவன் பரிசுத்த ஆவியினாலும் வல்லமையினாலும் அபிஷேகம் பண்ணினார். தேவன் அவருடனே கூட இருந்தபடியினாலே அவர் நன்மை செய்கிறவராயும் பிசாசின் வல்லமையில் அகப்பட்ட யாவரையும் குணமாக்குகிறவராயும் அவர் சுற்றி திரிந்தார். அப்ப தேவனுடைய ஆவி, கர்த்தருடைய ஆவியானவர் எங்கே உண்டோ அங்கே விடுதலையும் உண்டு. கர்த்தருடைய ஆவியானவர் எங்கே இருந்தார்? இயேசு கிறிஸ்துவை நிறைத்திருந்தார். ஆகவே இயேசு கிறிஸ்து நடந்து போகிற இடங்களில் எல்லாம் அற்புதங்கள், அவர் நடந்து போகிற இடங்களில் எல்லாம் அதிசயங்கள் நடந்தது, அற்புதங்கள் நடந்தது. தேவரீருடைய ஆசீர்வாதம் அளவில்லாமல் ஜனங்களுக்குள்ளே வந்தது, விடுதலையும் வந்தது. எனக்கு அன்பான சகோதரனே சகோதரி, கர்த்தரே ஆவியானவர். அப்ப கர்த்தருடைய ஆவி என்பது is equal to கர்த்தர், கடவுள். இன்றைக்கும் அந்த கடவுள் அவர் நம் பக்கத்தில் இருக்கிறார். வேதம் சொல்லுகிறது, கர்த்தருடைய ஆவியானவர் எங்கே இருக்கிறாராம்? 2 பேராவது 3 பேராவது என் நாமத்தினாலே நீங்கள் எங்கே கூடி வந்தாலும் உங்கள் நடுவிலே நான் இருக்கிறேன் என்று சொன்னார். அவர் நம் நடுவில் தான் இருக்கிறார். அவர் நம் பக்கத்தில் தான் இருக்கிறார். அடுத்து கர்த்தருடைய ஆவியானவர் இருக்கும் இடம் எது? தேவனுடைய திருச்சபை. எங்கெல்லாம் மனிதர்கள் ஒன்றாய் கூடி அவரை ஆராதிக்கிறார்களோ, அது ஒரு சின்ன வீடா இருக்கலாம், ஒரு சின்ன குடிசையா இருக்கலாம், அல்லது பெரிய பிரம்மாண்டமான ஆலயமா இருக்கலாம்.
எங்கே 2-3 பேர் தேவனை ஆராதிக்க கூடி வருகிறார்கள். Church is not a place where we go, but where we are. நாம் எங்கே ஆண்டவரை கூடி ஆராதிக்கும்படி ஒரு கட்டடத்துக்குள் வருகிறோமோ அங்கே கர்த்தருடைய ஆவியானவர். 2 பேர் 3 பேர் ஒரு குடும்பத்துல கணவன் மனைவி பிள்ளைகளாய் சேர்ந்து அப்படி முழங்கால் போடும் பொழுது அங்கே ஆவியானவர் இருக்கிறார், அங்கே விடுதலை உண்டு. ஆலயம் கூடி வரும் பொழுது, சபை கூடி வரும் பொழுது அங்கே ஆராதிக்கிறோம், அங்கே கர்த்தருடைய ஆவியானவர் நம்மை சந்திக்கும்படி காத்திருக்கிறார், அங்கேயே நமக்கு விடுதலை உண்டு. ஏனென்றால் கர்த்தருடைய ஆவியானவர் எங்கேயோ அங்கே விடுதலையும் உண்டு. ஆகவே ஆண்டவருடைய விடுதலையை இந்த தொலைக்காட்சி வழியாய் அல்லது யூடியூப் வழி எந்த மீடியா வழியாய் உலகத்தின் எங்கே இருந்து நீங்கள் பார்த்து கொண்டிருந்தாலும் சரி, நீங்கள் கவனமாய் இந்த வார்த்தைகளை கேட்டுக்கொண்டிருங்க. பிரசங்கத்தில் இடையில அப்படியே தள்ளி விட்டு போயிடாதீங்க. தேவனுடைய வார்த்தைகள் இவைகள், வல்லமை நிறைந்த வார்த்தைகள் உங்களுக்கு வந்து கொண்டிருக்கிறது. கவனமாய் இதை கேளுங்கள். முடிவிலே நாங்கள் உங்களுக்காய் ஜெபிக்கும் பொழுது நீங்களும் நீங்கள் இருக்கிற இடத்துல நீங்கள் ஜெபம் பண்ணுங்கள். ஆவியானவர் அங்கே உண்டு, உங்களுக்கு விடுதலை உண்டு. இங்கே ஆண்டவருடைய வேத வசனம் போட்டிருக்கிறது, விடுதலையும் உங்களுக்கு விடுதலை உண்டு. என்ன விடுதலை? ஆண்டவர் நமக்கு தருகிற விடுதலை என்ன? முதலாவது, அவர் நம்மை பாவத்திலிருந்து விடுதலை செய்கிறார். நாம் இயல்பான மனிதர்களாய் பாவம் செய்து கொண்டிருக்கிறோம், பாவத்திலே பிறந்திருக்கிறோம், பாவ சுபாவங்கள் நமக்குள் இருக்குது. எரிச்சல், கோபம், பொறாமை, பெருமை, அகந்தை, அடுத்தவர்களை துச்சமாய் மதிக்கிற தன்மை, நம்மை விட எளியவர்களை, நம்மை விட பதவியிலே குறைந்தவர்களை ஒரு மாதிரி அலட்சியமாய் நடத்துகிற ஒரு பண்பு நமக்கு இருக்கு. இதுதான் பாவம். இது ஒரு அடிமைத்தனம். இதுக்கு இன்னொரு பெயர் இருள், சாத்தானின் குணங்கள். நாம் இந்த சாத்தானுக்கும் பாவத்திற்கும் அடிமையாய் கிடக்கிறோம். அதிலிருந்து விடுபட விரும்புகிறோம், முடியல. கர்த்தருடைய ஆவியானவர் பிசாசின் பிடிகளிலிருந்து நம்மை விடுதலை செய்கிறவராயிருக்கிறார். பிசாசின் பிடியிலிருந்து ஒரு மனிதன் விடுதலை செய்யப்படும் பொழுது அவன் பாவத்திலிருந்து விடுதலை ஆகிறான். அது வரைக்கும் அவன் செய்த அத்தனை துரோகங்களையும் பாவங்களையும் ஆண்டவர் முற்றிலுமாய் மன்னித்து, நீ போகலாம், இனி பாவம் செய்யாதே, கழுவி பரிசுத்தப்படுத்தி நம்மை வைத்திருக்கிறார்.
கர்த்தருடைய ஆவி எங்கேயோ அங்கே விடுதலையும் உண்டு. முதலாவது பாவத்திலிருந்தும் அதனால் உண்டான சாபத்திலிருந்தும் ஆண்டவர் நமக்கு விடுதலை. பாவத்திலிருந்து ஒரு விடுதலை. இன்னைக்கு ஏராளமான மக்கள் பாவத்திலிருந்து இன்னும் விடுதலை ஆகல. கல்லூரியிலே படிக்கிற அநேக மாணவர்கள், மாணவிகள், வாலிபர் கூட்டங்களுக்கு செல்லும் பொழுதெல்லாம் அவர்கள் சொல்லுகிற காரியம், பாவம் செய்கிறோம், பாவத்திலிருந்து எங்களுக்கு ஒரு விடுதலை வேண்டும் என்று பரிதபித்துக் கொண்டிருக்கிற அநேக இளைஞர்கள், பாவ வாழ்க்கையிலிருந்து ஆண்டவர் நமக்கு விடுதலை தர விரும்புகிறார். எனக்கு அன்பான சகோதரனே, சகோதரி, கர்த்தருடைய ஆவி எங்கே உண்டோ அங்கே முதலாவது நமக்கு பாவத்திலிருந்து, இருளிலிருந்து, பிசாசின் பிடியிலிருந்து அவர் நமக்கு ஒரு விடுதலை தருகிறார். இரண்டாவதாக, இந்த பாவத்தினாலும் வழி வழியாய் வருகிற சாபத்தினாலும் நமக்கு உண்டான நோய்களிலிருந்து அவர் நமக்கு அற்புத சுகம் தருகிறார். ஒருவேளை அநேகர் சொல்லுவார்கள், எல்லாரையுமா உங்களுடைய ஆண்டவர் குணமாக்குகிறார், எல்லா வியாதிகளையுமா அவர் குணமாக்குகிறார் என்றால் அநேக ஊழியக்காரர்கள் வியாதி வரும்பொழுது ஆஸ்பத்திரிக்கு ஏன் போகிறார்கள், டாக்டர்களிடத்துல ஏன் போகிறார்கள்? அப்ப அவர்கள் சொல்கிற அற்புத சுகம் என்பதெல்லாம் பொய்யானதா என்று அநேகர் இன்றைக்கு அதை கிரிட்டிசைஸ் பண்ணுகிறவர்களை பார்க்கிறோம். ஆண்டவருடைய வேதம் சொல்லுகிறது, ஆண்டவருடைய ஆவியானவர் எங்கே உண்டோ அங்கே வியாதிகளிலிருந்து விடுதலை, அங்கே வியாதிகளிலிருந்து அவர் விடுதலை நமக்கு தருகிறார். பாவத்தினாலும் அதனால் உண்டான சாபத்தினாலும் பிசாசின் பிடிகளினாலும் நிறைய பேர் வியாதிப்பட்டிருக்கிறார். அந்த வியாதிகள் ஒரு வினாடியிலே, ஒரு ஜெபத்திலே அற்புதமாய் அவர்கள் விடுதலை அடைகிறார். ஆனால் வேறு அநேக காரியங்களுக்காகவும் வியாதிகள் வருவது உண்டு. அந்த வியாதிகளுக்கு நம்ம டாக்டர்கிட்ட போய், ஏனென்றால் டாக்டர்களும் கர்த்தர் உருவாக்கின மருத்துவம். ஆதாமையும் ஏவாளையும் படைத்துட்டு சொன்னாரு, இந்த பூமியில் உள்ள எல்லா புல் பூண்டுகளும் உனக்கு ஆகாரமா இருக்கும். இன்னைக்கு நீங்கள் எந்த மருந்தை எடுத்தால், அது அலோபதியா இருக்கலாம், ஹோமியோபதியா இருக்கலாம், சித்தா மருந்தா இருக்கலாம், எல்லாத்திற்கும் அடிப்படை இந்த பூமியில் உள்ள புல் பூண்டுகளில் இருந்தான் தயாரிக்கிறார். அங்கக பொருட்கள், அனங்கக பொருட்கள், இயற்கையோ செயற்கையோ எல்லாமே இந்த பூமியில் இருந்துதான் அத்தனை மாத்திரைகளும் மருந்துகளும் உருவாக்கப்படுகிறது. பூமியை உருவாக்கினவர் கர்த்தர். ஆகவே மருந்து மாத்திரை எடுப்பதில் எந்த தவறும் இல்லை. இன்ஜெக்ஷன் போட்டுக்கொள்வதில் எந்த தவறும் இல்லை. எல்லாம் கடவுள் உருவாக்கினது. நம்ம ஆண்டவர் கொடுத்த ஞானம். மருத்துவத்துறையிலே மயக்க மருந்து கண்டுபிடிக்கப்படுவதற்கு முன்பு எந்த மயக்க மருந்துல 4 பேர் பிடிச்சுக்கிட்டு அப்படியே அர்த்தம். வியாதியஸ்தர்கள் துடித்து போனார். அப்போதான் ஒரு கிறிஸ்தவ டாக்டர், வேதத்தை கவனமாய் வாசிக்கிற ஒரு மனிதர், எத்தனை முறையோ வாசித்து விட்டார். ஆனால் திடீரென்று ஒரு நாள் அவருக்கு ஆதியாகமத்தின் 3ஆம் அதிகாரத்திலே அவருடைய கண்கள் குத்திட்டு நின்றது. ஆண்டவர் முதல் மனிதனை மனுஷியை படைக்கிற அந்த சம்பவத்தை வாசித்த பொழுது ஆண்டவர் அவரோடு பேசினார். ஆதாமுக்கு அயர்ந்த நித்திரை வரப்பண்ணி அவனுடைய விலா எலும்பில் ஒன்றை பிடுங்கி வெளியே எடுத்தார். அந்த டாக்டர் யோசிச்சார், ஓ, ஒரு மனிதன் அயர்ந்த நித்திரையில் இருந்தால் அவனுடைய உடம்புல உள்ள ஒரு எலும்பை ஒடிச்சு எடுத்தா கூட அவனுக்கு தெரியாது. அப்ப அயர்ந்த நித்திரை வந்துடுச்சுன்னா அவன் அதுக்கப்புறம் ஆபரேஷன் பண்ணலாம். மயக்க மருந்தை கண்டுபிடித்தார். ஏராளமான மருந்து கண்டுபிடிப்பு இந்த வேதத்திலிருந்து வந்தது. ஜெனடிக்ஸ். ஆதியாகமத்தில் தேவன் அக்கு வேற ஆணி வேற இன்றைக்கு படிக்கிற ஜெனடிக்ஸை அன்றைக்கு யாக்கோபிடத்திலே கற்றுக் கொடுத்தார். கண்பான சகோதரனே, சகோதரி, கர்த்தருடைய ஆவியானவர் எங்கே உண்டோ அங்கே விடுதலை உண்டு. நீங்கள் எடுத்துக்கொள்ளுகிற மாத்திரைகள், மருந்துகள், இன்ஜெக்ஷன், ஆபரேஷன் எல்லாவற்றுக்குள்ளும் நீங்கள் செல்லும் பொழுது நீங்கள் கர்த்தருடைய பிள்ளைகளா இருக்கிறதுனால, கர்த்தருடைய ஆவியானவர் உங்கள் மேல் இருக்கிறதுனால எல்லா சிகிச்சையும் உங்களுக்கு பலன் கொடுக்கும். ஆண்டவர் அற்புதமாய் உங்களை ரெக்கவர் பண்ணுவார். அற்புத சுகமும் அவர் கையில் உண்டு. மருந்து மூலமாய் ஆஸ்பத்திரியில கொடுக்கிற சுகமும் அவர் தருகிறது தான். அவர் தருகிற சுகம்தான், அவர் தருகிற ஞானம்தான் இத்தனை மருந்துகள் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கிறது. கண்பானவர்களே, கர்த்தருடைய ஆவியானவர் எங்கே உண்டோ அங்கே உனக்கு சுகம் உண்டு. வியாதிகளிலிருந்து உங்களுக்கு விடுதலை உண்டு. மூன்றாவதாக, இறுதியாக, கர்த்தரே ஆவியானவர். கர்த்தருடைய ஆவி எங்கே உண்டோ அங்கே விடுதலையும் உண்டு என்று சொல்லப்பட்ட வார்த்தையின்படி கர்த்தருடைய ஆவியானவர் உங்கள் மேல் அவர் தங்கியிருக்கும் பொழுது அவர் உங்களை பரிசுத்த பாதையிலே வழி நடத்துகிறார்.
மறுபடியும் பாவத்துக்கு போய்விடாதபடி, மறுபடியும் அந்த சாபம் நிறைந்த பழைய வாழ்வுக்கு போய்விடாதபடி, மறுபடியும் பழைய பாவங்களை ருசி பார்த்து விடாதபடி, பின்வாங்கி போய்விடாதபடி, மறுபடியும் ஆண்டவர் நம்மை தூக்கி எடுக்க ஆவலாய் காத்திருக்கிறார். கர்த்தருடைய ஆவியானவர் பரிசுத்த பாதையிலே நடத்துகிறார். வாலிப சகோதரர் ஒரு முறை என்னிடத்திலே வந்து கேட்டார், பிரதர், நான் சின்ன வயதில் இருக்கும் போதே என்னுடைய அப்பாவும் அம்மாவும் ஊழியக்காரங்களா மாறிட்டாங்க. சோ சின்ன வயதிலிருந்தே அவர்களோடு நானும் ஊழியத்துக்கு போறேன். இன்றைக்கு நான் வளர்ந்து வாலிபனாகி விட்டேன். அவர்களோடு போறேன், அவர்களோடு பாட்டு பாடுறேன், அவங்களோட ஒர்ஷிப் பண்றேன். நான் அவர்களோடு அப்படியே ஒரு நல்ல ஒரு கிறிஸ்தவனாய் வாழ்ந்து கொண்டிருக்கிறேன். அபிஷேகம் பெற்றேனா பெறலையான்னு எனக்கு தெரியல. நானும் எல்லாரையும் போல தான் ஜெபம் பண்றேன், எல்லாம் செய்யறேன். ஆனா நான் பரிசுத்த ஆவியானவரை பெற்றுக்கொண்டேனா? கர்த்தருடைய ஆவியானவர் என்மேல் இருக்கிறாரா? அதற்கு என்ன அடையாளம் பிரதர் அப்படின்னார். பரிசுத்த ஆவியானவர் நம்மிலே தங்கி இருக்கிறார். பரிசுத்த ஆவியானவர் நம்மை மூடி இருக்கிறார். அவர் நம்மை நிரப்பி இருக்கிறார். அவர் நம்மிலே இருக்கிறார் என்பதற்கு ஒரே ஒரு முக்கியமான அடையாளம் பரிசுத்தத்தின் மேலே ஒரு வாஞ்சை. அசுத்தத்தையும் பாவத்தையும் வெறுக்கிற ஒரு மனது நமக்கு வருகிறதா? பரிசுத்தத்தை அதிகமாய் வாஞ்சித்து, ஐயோ இது ஆண்டவருக்கு பிடிக்கும், இதை நான் செய்யணும், இது ஆண்டவருக்கு பிடிக்காது, இதை நான் செய்யவே கூடாது என்றைக்கு அந்த உள்ளத்துல அந்த ஆசை வருகிறது? பரிசுத்தத்தின் மேல் வாஞ்சை வந்தால் ஆவியானவர் நம்மோடு இருக்கிறார். பழைய பாவ மனிதனாய் இருக்கும் பொழுது அதிகமான கதை புஸ்தகங்களை வாசித்தேன். இன்னைக்கு ஆண்டவருடைய ஆவியானவர் எனக்குள்ளே வரும் பொழுது வேதாகமத்தை அதிகமாய் வாசிக்கிறேன். அன்றைக்கு நான் ஆண்டவருடைய பிள்ளையா இல்லை சாத்தானின் பிள்ளையா இருக்கும்போது சினிமா தியேட்டர்லே போய் கிடப்பேன். இன்றைக்கு ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்ட பிறகு ஜெபத்திலே நான் தரித்திருக்கிறேன், ஜெபித்துக் கொண்டே இருக்கிறேன். கர்த்தருடைய ஆவியானவர் எங்கே உண்டோ அங்கே நமக்கு விடுதலை தருகிறார். Thank you, thank you Jesus. ஆவியானவர் உங்கள் ஒவ்வொருவரையும் ஆட்கொள்ள வேண்டும். இந்த ஆவியானவர் உங்களுக்குள்ளே இருப்பாரானால் உங்களை ஆரோக்கியமாய் வைத்துக் கொள்வது மாத்திரம், பரிசுத்த பாதையிலே உங்களை நடத்துவார். இந்த உலகத்தின் அசுத்தத்திற்கும் உலகத்தின் ஆசாபாச இச்சைகளுக்கும் நீங்கள் விலகி ஜீவிக்க ஆரம்பித்து விடுவீர்கள். பரிசுத்தவான்களை உங்களுக்கு பிடிக்கும், ஆண்டவருடைய அடியார்களை உங்களுக்கு பிடிக்கும், ஆண்டவரை பிடிக்கும், அவருடைய ஊழியங்களை பிடிக்கும். ஏழை எளிய ஜனங்கள் மேல் உங்களையும் அறியாமல் ஒரு பாசம் வரும். அதை உங்களால் அடக்கிக் கொள்ள முடியாது. கர்த்தருடைய ஆவியானவர் என் மேல் வந்து அமரும்படிக்கு அல்லது எனக்கு இந்த அனுபவங்கள் வேண்டும் என்று சொல்லுகிறவர்கள், மெய்யான விடுதலையை நான் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று சொல்லுகிறவர்கள், பிசாசின் பிடிகள் எனக்கு இருக்கிறது, அதிலிருந்து நான் விடுதலை அடைய வேண்டும், ராக்காலத்திலே கெட்ட சொப்பனங்கள் வந்து என்னை கறைப்படுத்துகிறது, என்னை பயமுறுத்துகிறது, அவைகளிலிருந்து எனக்கு ஒரு விடுதலை வேண்டும் என்று விரும்புகிற ஒவ்வொரு சகோதரனும் சகோதரியும் இப்பொழுதே நீங்கள் தேவ சமூகத்திலே ஜெபிக்க ஆரம்பியுங்கள். ஹல்லேலூயா, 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 ஹல்லேலூயா. தகப்பனே உமக்கு நன்றி, தகப்பனே உமக்கு நன்றி. ஹல்லேலூயா ஜீசஸ், நன்றியோடு உம்மை துதிக்கிறோம்பா, நன்றியோடு உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம் ஆண்டவரே. தகப்பனே, இந்த நாளிலே ஹல்லேலூயா, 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 தேவ ஆவியானவரால் நிரப்பப்படுகிற அந்த அனுபவம், தேவ ஆவியானவருடைய வல்லமையினால் ஆண்டவரே ஆசீர்வதிக்கப்படுகிற அந்த அனுபவம் இப்பொழுது உம்முடைய பிள்ளைகளுக்குள்ளே உண்டாகட்டும். கர்த்தரே ஆவியானவர், கர்த்தருடைய ஆவியானவர் எங்கே உண்டோ அங்கே விடுதலையும் உண்டு என்று சொன்னீங்களப்பா. ஆண்டவரே, உம்முடைய பிள்ளைகளை இப்பொழுது பாவத்திலிருந்து விடுதலை செய்யும், இருளின் அதிகாரத்திலிருந்து விடுதலை செய்யும். ஆண்டவரே உமக்கு ஸ்தோத்திரம். வெளிச்சத்தின் பிள்ளைகளாய் மாற்றும் ஆண்டவரே. பிசாசின் பிடிகளிலிருந்து உம்முடைய பிள்ளைகள் இப்பொழுது விடுதலை ஆவார்களாக என்று சொல்லி ஜெபிக்கிறேன். In the name of Jesus, Lord. Name of Jesus, Lord. ஜெபிக்கிற ஒவ்வொருவருக்கும் இப்பொழுது இந்த விடுதலை வருகிறதற்காய் ஸ்தோத்திரம். இந்த நிமிடம் வரை உம்முடைய பிள்ளைகள் செய்த சகல பாவங்களையும் நீக்கி நீர் சுத்திகரிக்கிறதற்காய் ஸ்தோத்திரம். ஹல்லேலூயா, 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 ஹல்லேலூயா. எல்லாரும் ஜெப நிலையிலே காத்திருங்கள், ஜெப நிலையிலே காத்திருங்கள். கர்த்தருடைய ஆவியானவர் உங்களுடைய வியாதிகளை விடுதலை, வியாதிகளிலிருந்து உங்களை விடுதலை செய்ய வந்திருக்கிறார். ஹல்லேலூயா. அவர் உங்கள் பக்கத்தில் இருக்கிறார். உலகின் எந்த மூலையிலே இருந்து இந்த வார்த்தைகளை நீங்கள் கேட்டுக்கொண்டிருந்தாலும் இதோ இப்பொழுதே கர்த்தருடைய வல்லமை உங்கள் வியாதிகளில் இருந்து உங்களை விடுதலை செய்கிறது. இப்பொழுதே கேன்சர் கட்டிகள் மறைந்து போகிறது. இப்பொழுதே எல்லா விதமான சரீரத்தின் பலவீனங்கள், வியாதியினால் உண்டான பலவீனங்கள், ஹல்லேலூயா, சாபத்தினால் உண்டான வியாதிகள் இயேசுவின் நாமத்தில் இப்பொழுது விலகுகிறது. இப்பொழுது விடுதலை செய்யப்படுகிறீர்கள். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. தொற்று வியாதிகளில் இருந்து, குணமாக்க முடியாது என்று டாக்டர்களால் கைவிடப்பட்ட வியாதிகளிலிருந்து இப்பொழுதே நீங்கள் சுகம் அடைகிறீர்கள் இயேசுவின் நாமத்தில், இயேசுவின் நாமத்தில், இயேசுவின் நாமத்தில். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. கர்த்தரே ஆவியானவர். கர்த்தருடைய ஆவியானவர் எங்கே உண்டோ அங்கே விடுதலையும் உண்டு. ஹல்லேலூயா. Thank you Lord. ஆண்டவர் உங்கள் உள்ளத்திலே உள்ள எல்லா அசுத்தங்களையும் தூக்கி வெளியே எறிந்து விட்டு பரிசுத்தத்தை பரிசாய் தருகிறார். பரிசுத்தத்தை உங்களுக்குள்ளே தருகிறார். இந்த நிமிடம் முதல் பரிசுத்த ஆவியானவர் உங்களை ஆட்கொண்டிருக்கிறபடியினால் பரிசுத்தத்தின் மேல் ஒரு வாஞ்சை, பரிசுத்த வாழ்க்கையின் மேல் ஒரு விருப்பம் உங்களுக்கு உண்டாகிறது. ஹல்லேலூயா. நன்றி ஆண்டவரே. பிள்ளைகளிலே அநேகரோடு நீர் பேசியிருக்கிறீர், அநேகரை தொட்டிருக்கிறீர் ஆண்டவரே. அநேகருக்கு இப்பொழுது விடுதலை கொடுத்திருக்கிறீர் ஆண்டவரே. மிக்க நன்றி, ஸ்தோத்திரம் ஆண்டவரே. உள்ளத்தின் ஆழத்திலிருந்து நன்றியோடு உம்மை துதிக்கிறோம். பிள்ளைகளை தொட்டிருக்கிறீர். ஆவியானவர் பிசாசின் பிடிகளிலிருந்து அவர்களை விடுதலை செய்திருக்கிறீர். அவர்களுடைய சாபத்தினால் உண்டான சரீரத்தின் வியாதிகளிலிருந்து அற்புதமாய் விடுதலை செய்திருக்கிறீர் ஆண்டவரே. எல்லாவற்றுக்கும் மேலாக ஆவியானவர் அவர்களை ஆட்கொண்டிருக்கிறபடியினால் பரிசுத்தத்தின் மேலே ஒரு வாஞ்சையை உண்டாக்கி இருக்கிறீர். தொடர்ந்து உம்முடைய பிள்ளைகளை வழிநடத்தும், ஆசீர்வதியும். இயேசு கிறிஸ்துவின் நல்ல நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் அருமை பிதாவே. ஆமேன், ஆமேன்.